டேய் பாட்டி ரொம்ப மனசு கஷ்டத்துல இருக்காங்கடா. நம்ம மனசை தேத்தி விடுவோமா? பாட்டி பாவம்ல. ஆமா, பாட்டி மனசு கஷ்டப்படுது. இந்த வீட்ல யாராவது ஒருத்தர் மாத்தி மாத்தி பாட்டிய கஷ்டப்படுத்தியே பாக்குறாங்க. டேய் தாத்தா இங்க வந்தாதான்டா சரிப்படும். ஆனா தாத்தா தான் எங்க போயிருக்காங்கன்னு தெரியலையே. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது போயிட்டாங்களே. ஆமாடா, முழிச்சிருக்கும் போது இருந்தா நம்ம அடம் பிடிச்சி தாத்தா கூட போயிருவோமா. அதுக்குதான் நம்மள தூங்க வச்சுட்டு போயிருக்காங்கடா. டேய் உஷாரா இருங்கடா. இனிமேல் நம்மள தூங்க வச்சாவன்னா நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரப்பட்டு தூங்கிடப்படாது. ஆமாடா, அன்னைக்கு நம்ம அவசரப்பட்டு தூங்கிட்டோம். நம்மள விட்டுட்டு ஊருக்கு போயிட்டாங்களே. சரிடா வாங்க, பாட்டிக்கு ஆறுதல் சொல்லலாம். பாட்டி பாட்டி.
என்ன தங்கங்களா?
நீங்க மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ?
இல்ல தங்கம், இல்ல.
அப்படியே சோகமா இருக்கீங்க. உங்களுக்கு அழுக அழுகையா வருதோ?
இல்ல தங்கம், இல்ல.
எதனால எங்க கிட்ட சொல்லுங்க பாட்டி, நாங்க இருக்கோம். ஆமா பாட்டி, நீங்க மனசெல்லாம் கஷ்டப்படாதீங்க. உங்க மனசு கஷ்டமா இருந்தா எங்க கிட்ட சொல்லுங்க பாட்டி.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தங்கங்களா, என் வைரங்களா, என் வைரங்களா. மனசுல எவ்வளவு பாறை இருந்தாலும் சரி, உங்க மழலை பேச்ச கேட்ட உடனே மனசுல இருக்க பாரெல்லாம் பஞ்சா பறந்து போயிருது. கடவுளே, மனுஷன் கஷ்டத்துல இருக்கும் போதே நேரா இறங்கி வர முடியாதுன்னு தான் உங்களை மாதிரி பூக்களெல்லாம் படைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இதை விட ஒரு அருமருந்து இருக்கவா போதே. நீங்க கேட்டதிலே பாட்டிக்கு எல்லாம் சரியா போச்சு.
அப்போ நீங்க சீக்கல.
பாட்டி சிரிச்சுட்டேன் பாரு. கடவுளே நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய சொத்து இந்த மழலைகள் தான். இனி அன்னக்கிளி வீட்டுல பிள்ளைங்களுக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது. இவங்க வளர்றதுக்குள்ள, இவங்க மனுஷங்க புரியதுக்கு முன்னாடி அடுத்த தலைமுறை இந்த வீட்டுல பிறக்கணும். அப்பதான் அந்த கடவுளுடைய நடமாட்டம் வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். மன கஷ்டமே இருக்காது. என் தங்கங்களா. ஆமா, இன்னைக்கு நீங்க ஸ்கூலுக்கெல்லாம் போகல?
அம்மாதான் இன்னைக்கு கூப்பிட வர முடியாது, அம்மா வேலை விஷயமா வெளியில போற, அதனால பாட்டிய பாத்துக்கிட்டு வீட்லயே இருங்கன்னு சொல்லிட்டாங்க.
அம்மா எங்க போயிருக்காங்க?
தெரியல பாட்டி, ஏதோ முக்கியமான வேலை விஷயமா.
சரி சரி, இது சாப்பிட்டீங்களா என்ன?
இல்ல பாட்டி, மீனா குட்டி அம்மாவை காணவே இல்ல.
பாவம், குடும்பத்துக்காக என் மருமக்க மாறு படுத பாடு இருக்குதே. இந்த குடும்பத்தை கட்டி காக்கிறதுக்கு அந்த பிள்ளைங்க படுத பாடு, குடும்பம் உடஞ்சிடக்கூடாதுங்கக்காக அந்த பிள்ளைங்க படுற பாடு, ஓட்டமும் சாட்டமா தான் அழைதுவேன்.
அன்னக்கிளி
வாங்க வாங்க
தாத்தா
வா, என் தங்க வா. அன்னக்கிளி,
வாங்கங்க. போன கரியெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா?
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன நம்ம வீட்டுல நடக்குது?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, எல்லாம் சரியாயிரும்.
என்னம்மா என்ன நடக்குது? ரெண்டு நாள் தான் நான் வீட்டுல இல்ல, அதுக்குள்ள என்னென்னமோ நடந்திருக்கு. சரி, நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத, எல்லாம் கேள்விப்பட்டு தான் வந்தேன். மீனா போனை போட்டு சொன்னா. சரி, நான் பாத்துக்கிட்டேன். கிஷோர் ஸ்டேஷன்ல இருக்கானா, நான் போய் பாத்துட்டு வரேன்.
இல்லைங்க, அவன் இப்பதான் நல்ல காரியத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் அங்கேயே இருக்கட்டும்.
இல்ல, பொண்ணுத்துற என்கிட்ட பேசணும்.
என்ன சொல்றீங்க? பொண்ணுத்தர உங்ககிட்ட பேசுறானா? அவன் பத்திரமா தானே இருக்கான்.
நான் எல்லா பிரச்சனையும் முடிக்கிறதுக்கு பதுங்கிதான் இருக்கேன், ஒளிஞ்சு இருக்கல. இப்ப அவசரப்பட்டு கிஷோர் சரணடைஞ்சா காலத்துக்கும் வெளியில வர முடியாது. அவனை ஒழுங்கா வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க பண்ண போன் அடிச்சான்.
பொண்ணுத்தர போன் அடிச்சானா?
ஆ, அதான் அவசர அவசரமா நான் கிளம்பி வந்திருக்கேன். மத்த யாரும் சொன்னா கேட்க மாட்டான், நீங்களும் அம்மாவும் சொல்லுங்க, அப்பதான் கேட்பான்னு சொன்னான். அதான்
ம் சரி, பொண்ணுத்தர ஏதாவது ஒண்ணு சொன்னா சரியா இருக்கும். சரி வாங்க.
சீக்கிரம் வா.
தாத்தா, நாங்களும் வரட்டுமா?
செல்ல பிள்ளை வீட்டுல பத்திரமா இருங்க. தாத்தாவும் பாட்டியும் சித்தப்பா கூட்டிட்டு வீட்டுக்கு சீக்கிரம் வந்துருதா.
ஆ, சரிங்க பாட்டி.
பெரியக்கா நாலு பேர் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
நாங்க பத்திரமா பாத்துக்கிட்டோம் பாட்டி.
என்ன புள்ள அப்படி சொல்லுது?
ஆமா, அவங்கெல்லாம் வைரம் வைடூரியம் பொக்கிஷம் இல்ல.
சரி அன்னக்கிளி வா, நேரா அது கிளம்பலாமா?
ஆ சரிங்க.
நான் வருவேன். சேட்டைய பத்தி அவளுக்கு எங்க கூட இரு, நாங்க உன்னை பாத்துக்கிட்டோம். ஆமா, நான் தாத்தா கூட தான் போவேன்.
சரி, இவளை மட்டும் கூட்டிட்டு போலாம் வா.
இவனு ரெண்டு ஒத்தையில இருப்பானுவல. அன்பரசி, இவன் நீ தானே கண்ணு கத்துமா பாக்கணும்.
என்ன சொல்லுவீங்க? ஏன் பாட்டி? எதுக்கு பாட்டி? சும்மாவே அவ அக்கா போரு தாங்க முடியாது. இது சொல்லிட்டீங்கல்ல, எங்களை படா படுத்திடுவா. உட்காரணும் உட்காரணும், எந்திக்கணும்னா எந்திக்கணும், அவ தண்ணி கொடுத்தா குடிக்கணும், அவ சோத்த கொடுத்தா சாப்பிடணும், படாத பாடு படுத்திடுவா.
ஐயோ
பாட்டி,
என்னம்மா?
இவங்கள நான் தான் பத்திரமா பார்க்கணுமோ?
ஐயோ, அது வந்து
எனக்கு தெரியும் பாட்டி, இல்லைன்னா இவனை வீட்டை விட்டு வெளியில போயிருவான்வே, கிரவுண்டுக்கு போயிருவான்வே. அப்படிதானே பாட்டி? நான் வரல பாட்டி, நான் இவனுங்களை பத்திரமா பாத்துக்கிட்டேன் பாட்டி. ஏன் பாட்டி? ஏன்?
ஏதோ வாய் உளறி.
நாங்க அழுதுருவோம் பாட்டி, நீங்க வரதுக்குள்ள எங்களை விட்டு இல்லைன்னு ஆக்கிருவா. தாத்தா, என்ன சீக்கிரம் இறக்கி விடுங்க தாத்தா.
ஐயோ ஆரம்பிச்சுட்டா. இங்க பாரு அன்பரசி தங்கம், நீ தாத்தா கூட வந்து அவன ரெண்டு வீட்டுல இருக்கட்டும்.
ஐயோ தாத்தா, இவங்கள நான் தான் தாத்தா பார்க்கணும், இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியில ஓடிடுவானுவ. பாட்டி,
சரி சரி, அவளை நாங்க கூட்டு போயிடும்.
நான் வர மாட்டேன், நான் இங்க தான் இருப்பேன் சொல்லிவிட்டேன்.
தாத்தா உனக்கு சாக்லேட் எல்லாம் வாங்கி தாரேன்.
டேய், அவ அடம் பிடிச்சாலும் அவளுக்கு சாக்லேட், அவ சேட்டை பண்ணுனாலும் அவளுக்கு சாக்லேட். இல்ல கொஞ்ச நாளைக்கு தாமல அப்படிங்கிற. ஆமா சரி வாங்கடா, நம்ம தோட்டத்துல போய் விளையாடலாம்.
ஏன் என்கிட்ட நீ எதுவுமே சொல்லல?
அது வந்து
என்கிட்ட சொல்லணும்னு உனக்கு தோணல இல்ல?
ஐயோ அப்படிலாம் இல்ல, நீங்க முக்கியமான வேலை விஷயமா போயிருந்தீங்க. எப்படி இத நானே பாத்துக்கலாம் நினைச்சேன்.
சரி, ஒரு நாளைக்கு நாலஞ்சு வாட்டி நான் போன் அடிக்கேன். அப்ப மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு எனக்கு சொல்லணுமா சொல்லக்கூடாதா?
ஏங்க நீங்க முக்கியமான வேலை விஷயமா போயிருக்கீங்க. நான் சின்ன சின்ன விஷயத்துக்கு போன் அடிச்சு சொல்லிட்டு இருந்தா நீங்க அந்த வேலையில எப்படி கவனம் செலுத்த முடியும்?
உன்னை விட எனக்கு வேற எந்த வேலையும் முக்கியம் கிடையாது.
இது பிரச்சனையை முடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஆனா
சரி, அந்த விக்ரம்ங்கிற யாரு?
வேற யாரு, என் தங்கச்சி பையனா தான் இருந்திருக்கான்.
என்ன சொல்ற? உன் தங்கச்சிக்கு இன்னொரு பையன் இருக்குதா?
எனக்கே தெரியாதுங்க. என் தங்கச்சியும் எங்க அம்மாவும் என்கிட்ட நல்லா மறைச்சிருக்காங்க. சொல்ல போனா இந்த மதனுக்கே தெரியாது. நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்காகவே அவனுக்கு உரம் போட்டு வளர்த்திருக்கான். மனசுல வஞ்சகத்தை விதைச்சுக்கிட்டே இருந்திருக்கான். வஞ்சகத்தை விதைச்சு விதைச்சு அந்த பயிரை நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்கு நெருக்கிட்டு வந்திருக்கு. அதுல மொத பலியாடு நம்ம கிஷோர் தான்.
என்ன சொல்லிட்டு இருக்க?
ஆமாங்க, நம்ம குடும்பத்தை அழிக்கணுங்கிறதுக்காகவே அந்த பையல ரகசியமாவே வளர்த்திருக்கான். உறவாடி கெடுக்கிறதுக்காக கிஷோர் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிருக்கான். அப்பதானே நம்ம வீட்டு விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பா கிஷோர் தெரிஞ்சு பழகிருக்க மாட்டான். தெரியாம தாங்க புள்ள பழகி இருந்திருக்கான். அவனை பத்தி தெரியாதனால நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் அவன் கிட்ட சொல்லி இருந்திருக்கான். நம்ம வீட்டு விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே எல்லா வேலையும் பார்த்திருக்கான்.
அவனை விட்டா வச்சிருக்க நீனும்.
அவன் இப்படி மனசுல வஞ்சகத்தோட இருந்திருப்பான்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? நான் ஏதோ பதிமூணு வயசுல நடந்த சம்பவம்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். அவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சேன்.
இதுக்கப்புறம் அவனை விட்டு வைக்கணும்.
விட மாட்டேங்க, விட மாட்டேன். அவன் எனக்கு நேருக்கு நேரா மோதி இருந்தான்னா நான் எது என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பேங்க. அவனை அப்பவே நான் ஒளிச்சு கட்டியிருப்பேன். அவன் ரகசியமா இருந்திருக்கான். என் முதுகுக்கு பின்னாடி குத்திக்கிட்டே இருந்திருக்கான். இந்த கிஷோர் விஷயம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தானங்க தெரிஞ்சிருக்கு.
அப்போ கிஷோர் கண்டுபிடிக்காமலா இருந்திருக்கான்? அவன் என்ன லட்சணமா தான் இருந்தான்?
கண்டுபிடிச்சிருக்கான். கிஷோர் படி அவன் கையில போகும்போது தான் கண்டுபிடிச்சிருக்கான்.
என்ன சொல்ற?
ஆ, அவன் கூட சேர்ந்து அவன் செத்துக்கு ஆடி இருக்கான். இவன் பிடி அவன் கையில மாட்டிக்கிட்டு அப்புறம் அவன் சொல்லிக்கலாம் இவன் ஆடிதானே ஆகணும். பயம் எங்க பதவி நம்ம விட்டு போயிருமோன்னு அவன் சொல்லிக்கலாம் இவன் ஆடி இருக்கான். ஆனா நம்ம கிட்ட சொல்லாம இருந்ததாங்க அவன் செஞ்ச பெரிய தப்பு. அப்பமே சொல்லியிருந்தானா நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கலாம். இப்ப இத கூட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவன் அந்த பொண்ணு தைய விக்கிந்தான்.
என்ன சொல்ற?
ஆமா, ரொம்ப நாளாவே இந்த மீனா எல்லாத்தையும் சர்ச் பண்ணிக்கிட்டு தான் இருந்தா. அவளுக்கு கிஷோர் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பானாங்கிறது நம்பிக்கை அவளுக்கு வரல. கிஷோர் மேல அவ வச்சிருந்த நம்பிக்கை அதே மாதிரி கிஷோர் இதெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவ நல்லா தெரிஞ்சுக்கிட்டா மீனா. அப்ப கிஷோருக்கு பின்னாடி யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, நம்ம குடும்பத்துக்கு உதமா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டா. அப்புறம் அங்க இங்கன்னு அலசி ஆராயும் போது விக்ரமன் ஒருத்தன் இருக்கான்னு கண்டுபிடிச்சா. அதையும் அந்த விக்கி தான் சொல்லியிருக்கான். பொண்ணு தரவாயால எதுவும் வரல. இந்த விக்ரம் யாருன்னு கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கதான் பல ரகசியங்கள் வெளியில வந்தது.
அப்போ கண்டுபிடிச்சது மீனா.
ஆ, கிட்டத்தட்ட அவதான் கண்டுபிடிச்சா. அது போல பிரச்சனை விஸ்வரூபம் ஆயிட்டு அவன் என்கிட்ட சவால் விடுறாங்க. நேருக்கு நேரா சவால் விட்டுட்டு இருக்கான்.
என்ன உன்கிட்ட சவால் விட்டானா? எதுக்கு?
அந்த விக்கிக்கு பார்த்தமே ஒரு பொண்ணு ஆனந்தி.
ஆமா,
நம்ம விக்கிய நம்ம புள்ளைய தத்தெடுத்ததும் அவனுக்காக ஆனந்திய பொண்ணு கட்டுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணிக்குன்னு ஆனந்தி போய் பொண்ணு கட்டி மிரட்டி இருக்கான்.
அவனா
இல்லங்க, துரோகி கிட்ட எல்லாம் நேருக்கு நேரா மோதக்கூடாது. துரோகி எப்படி முதல்ல குத்துறானோ அப்படிதான் அவனுக்கு பதிலடி இருக்கணும்.
இதெல்லாம் பாத்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? நம்ம பையனுக்கு தானே ஆனந்திய பேசிருக்கோம்.
யாருங்க விட்டு கொடுக்க போறா? போய் பலோர்னு அவன் கணத்துல அரைஞ்ச.
சூப்பர், நல்ல காரியம் தான் பண்ணிருக்க.
இப்போ பழி வாங்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பா.
சரி, நான் சொல்றதை கேளு.
என்னங்க?
ஆனந்தி தான் நம்ம வீட்டு மருமகள் நம்ம முடிவு பண்ணிட்டோம். நான் போய் கூட்டிட்டு வரேன்.
எங்க அவங்க அம்மா?
அந்த பிள்ளைக்கு அந்த வீட்டுல இருந்தா என்ன பாதுகாப்பு இருக்குது? விக்கி எங்க இருக்கான்னு தெரியலையே. அப்படியே விக்கியால அவளுக்கு எத்தனை நேரம் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அவன் வேலையை பார்க்க வேண்டாம். நான் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். கல்யாணம் பண்ணதுக்காக இல்ல, அந்த பிள்ளைக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். என்னைக்குனாலும் அவதான் நம்ம வீட்டு மருமகா.
சரிதாங்க, நீங்க யோசித்த மாதிரி நான் யோசிக்கல. சரி, நீங்க போய் ஆனந்திய கூட்டிட்டு வந்துருங்க.
சரி, நான் ஆனந்தியை கூட்டிட்டு வரேன், நீ ஸ்டேஷனுக்கு போ.
ஆ சரிங்க.
நான் போய் என் மருமகளை கூட்டிட்டு வரேன். அவ இந்த வீட்டுல பிள்ளைங்களோட பிள்ளையா இருந்துட்டு போட்டோம். விக்கிக்கு மனம் முடிக்கிற வரைக்கும் அவ என் பிள்ளையா இருந்துட்டு போறா. அம்மா மருமகளே, எம்மா ஆனந்தி, ஆனந்தி, அப்பா வந்திருக்கேன் பாரு.
வாங்கண்ணே, வாங்கண்ணே.
என்னம்மா என்னாச்சுது? என் பிள்ளை எங்க?
உள்ளதா இருக்கா.
எம்மா ஆனந்தி,
ஆனந்தி, மாமா வந்திருக்காவ.
என்ன மாமான்னு சொல்றேன்னு பாத்தீங்களா? இப்ப நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. வாய் நிறைய மகளேன்னு கூப்பிடுற நீங்க எங்க வாய்க்கு வந்த கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி என் புள்ளைய அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காங்க ஐயா.
யாரு?
அதான் அந்த அரசியல்வாதி, அந்த போலீஸுக்காரனும்.
விக்ரமா?
ஆமா, என் புள்ளைய எங்க இருந்து கட்டாயப்படுத்தி கூட்டு போறதுக்காக இழுத்தாங்க. கர கரன்னு இழுத்துட்டு போனானுவ.
என்ன சொல்றீங்க?
ஆமா, என் பையன் மேல பொய் கேச போட்டு உள்ள தள்ளியிருக்கான். என் மவன் வேணும்னா என் மவளை அவன் வீட்டுல கொண்டு விடணுமா?
விக்ரம்! ஆனந்திய, இப்போ நான் என் மருமகளை நான் கூட்டு போகல, என் புள்ளையா கூட்டிட்டு போறேன். எங்க குடும்பத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா உங்க புள்ளைய என் புள்ளைய அனுப்புங்க, நான் பத்திரமா பாத்துக்கிறேன்.
புள்ள என்ன மருமகளாகவே கூட்டிட்டு போங்க. என் புள்ள நல்லா வாழணும், மான மரியாதையோட வாழணும். கூட்டிட்டு போயிருங்க, உங்க வீட்டு புள்ளைய கூட்டிட்டு போயிருங்க ஐயா.
இல்லம்மா, என் மகளா தான் நான் கூட்டிட்டு போறேன். என் பையன் என்னைக்கு முறைப்படி உங்க பிள்ளை கழுத்தை தாலி கட்டுறானோ அன்னைக்கு நான் மருமகளா கூட்டிட்டு போறேன். அவனை யாரும் இல்லாத அனாதை நினைக்காதீங்க. நாங்க ஒரு பிள்ளைய தத்து எடுத்தா பேருக்கு தத்து எடுக்க மாட்டோம். அவன் உண்மையிலே எங்க பிள்ளைதான். அவனை எங்க பிள்ளைதான் நாங்க பாத்துட்டு இருக்கோம். தைரியமா உங்க பிள்ளை எங்க வீட்டுக்கு அனுப்புங்க.
அன்னைக்கு அந்த அன்னைக்கு தேவை எனக்கு வாக்கு கொடுத்தது, உங்க வீட்டு புள்ளைய மகாராணி மாதிரி வாழ வைக்கிறேன்னு. என்ன நம்பி உங்க வீட்டு புள்ளைய அனுப்புங்கம்மா, என் புள்ளையா நான் பாத்துக்கிட்டேன்னு சொன்னாங்க. அந்த தெய்வத்தை நம்பாம கடைசியில இப்ப கேவலப்பட்டது நிக்கிறையா. ஒரு பாவி கையில புடிச்சு கொடுத்துருவானு பயமா இருக்குது. அவன் மிரட்டிட்டு போயிருக்கான். சாயங்காலத்துக்குள்ள இவன் அங்க போகலன்னா அவன் ஸ்டேஷன்ல.
அவ என்ன பண்றான்னு நான் பாக்குறேன். சிங்கம் மாதிரி என் பிள்ளைங்க இருக்காங்க, பாத்துக்கிடுவாங்க. எப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு போனா?
காலையில.
நீங்க கவலைப்பட வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு.
எப்படியாவது என் பையனை கூட்டு வந்துருங்க.
அவர் மேல ஒரு அடி கூட விழாது, நான் பாத்துக்கிறேன். இப்பவும் சொல்றேன், உங்க பிள்ளைய நான் கூட்டிட்டு போக மாட்டேன். உங்க சம்மதம் இல்லாம நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். பெத்தவங்களோட வலி எப்படி இருக்கும்னு எனக்கும் தெரியும். இப்ப எங்க அப்பாவை நம்பி அனுப்புங்க. சத்தியமா சொல்றேன், உங்க மகன் இருக்கிறதுல நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். இவங்களுக்கு மகளை அனுப்புனா போதும். எனக்கு அவ பாதுகாப்பு ரொம்ப முக்கியம்.
தாராளமா கூட்டிட்டு போங்க.
சரி, நீங்களும் கிளம்புங்க. கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு துணையா எங்க வீட்டுல இருங்க. வாங்க.
இல்லையா, நாங்க இருந்துக்கிட்டேன், என் பிள்ளைய மட்டும்.
வேண்டாமா, நீங்க உங்க பிள்ளை கூட இருங்க. அதுதான் அவளுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. தாயும் பிள்ளையும் பிரிச்ச பாவம் எங்களுக்கு வேண்டாம். நீங்க தாராளமா எங்க வீட்டுல வந்து இருங்க. நான் அவளுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க உங்க வீட்டுக்கு வரலாம். அதான் என் பிள்ளைய சொல்லிட்டானாமா, சீக்கிரம் கிளம்புங்க. அம்மா என்ன நம்புங்கம்மா, உங்க பிள்ளை இருக்கிற இடத்துல நான் திரும்பி பார்க்க மாட்டேன். அவளை எனக்கு மனைவி ஆக்குற வரைக்கும் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். போதுமா?
ஐயா அதெல்லாம் இல்ல, உங்களை பத்தி நான் காலையிலே புரிஞ்சுக்கிட்டேன். நான் செஞ்ச தப்புலாம் போதும். நீங்க அவளை தாராளமா பார்த்து பேசுங்க. அவ உங்களுக்கு சொந்தமானவ.
சரிங்கம்மா, சீக்கிரம் கிளம்புங்க. அப்பா, நீங்க இவங்களை கூட்டிட்டு கிளம்புங்க, நான் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன். சரி, பொண்ணு தர விஷயம் என்னாச்சுது? அவனை இதுன்னு கான்டாக்ட் பண்ண முடியல, எங்க இருக்கான்னு தெரியல. கிஷோர் வேற சரணடையது போய் உட்கார்ந்துருக்கான். ஆனா அவன் விக்ரம் இல்லாம சரணடைய முடியாது. ஐயோ, கிஷோர் சரணடைய கூடாது பொண்ணு என்கிட்ட சொன்னா.
ஐயா ஐயா, இது இங்க பேசாதீங்க.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அந்த பாவி பைய இங்க நடக்கதெல்லாம் ரெக்கார்டு பண்ணதுக்காக என்னெல்லாமோ வச்சுட்டு போயிருக்காயா.
பயப்படாதீங்கம்மா, அவனால இனி ஒண்ணும் பண்ண முடியாது. அவனுக்கெல்லாம் பயந்தவங்க நாங்க கிடையாது.
வேண்டாய்யா, நீங்க நல்ல ஒற்றுமையான குடும்பம், சந்தோஷமா இருக்கணும். கடைசியில் இந்த பார்வதியால இப்படி ஒரு நிலைமையா?
ஐயோ அம்மா, என்னம்மா இப்படி பேசுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரிங்கப்பா, இவங்களை பத்திரமா கூட்டிட்டு போங்க, நான் போயிட்டு வரேன். டேய், நான் சொல்றதை கேளு. பொண்ணு துறை என்கிட்ட பேசணும். என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவன் எங்க இருக்கான்லாம் தெரியாது. ஏதோ அண்ணாமல இருந்தா கால் பண்ணணும். கிஷோர சரணடை வேண்டாம்னு சொல்லியிருக்கான். கிஷோர் சரணடையாம பொண்ணு வெளியில வர முடியாது. பொண்ணுத்துல ஏதோ ஏற்பாடு பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். கிஷோரை எப்படியா தடுத்துருங்கன்னு சொல்லி தான் அனுப்புனான். அதனால தான் ஆந்திரால இருந்து நான் உடனே கிளம்பி வந்தேன். என்னப்பா சொல்லிட்டு இருக்கீங்க? கிஷோர் சரணடையாம எப்படி பொண்ணுத்துல வெளியில வர முடியும்? ஆனா பொண்ணுத்துல சொன்னானே. சரிப்பா, நீங்க ஸ்டேஷனுக்கு போங்க, நான் இவங்க மகனை பார்த்துட்டு வரேன். ம், சரிப்பா. ஆனந்தி, ஆனந்தி, அழாத ஆனந்தி,
உங்களுக்கு உரிமையானவ. பேசுங்க மாப்பிள்ள.
நான் இருக்கேன், உன்னை அப்படியே விட்டுருவேன். என்ன மீறி உன்னை எவனும் தொட முடியாது. தொடன்னு நினைச்சா அவன் உசுரோட இருக்க முடியாது. நீ எனக்கு சொந்தமானவடி, அதை எப்படி நம்ம விட்டு கொடுத்துருவேன்? சரி வா, நம்ம வீட்டுக்கு போலாம். ரொம்ப பயந்துட்டியா?
ஆமா,
நான் இருக்கும் போத பயந்த.
அதுக்கு இல்ல, அவன் என்கிட்ட நெருங்கி நெருங்கி வந்து அதான்.
விக்ரமே இருக்குடா உனக்கு. சரி நீ அம்மாவும் கிளம்புங்க, நான் கூட்டிட்டு போறேன். அம்மா கிளம்புங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டுட்டு போறேன், வாங்க.
சரிங்கய்யா.
இங்க உடனே கிளம்புங்கம்மா, வாங்க. வண்டி கொண்டு வந்திருக்கேன், வாங்க.
சரி ஏம்மா, ரெண்டு நாளைக்கு துணி மட்டும் எடுத்துட்டு வாமா. சரிங்கம்மா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நான் பாத்துக்கிட்டேன், நீங்க வாங்க.
இல்ல இருக்கட்டும், நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இனி உனக்கு ஒரு ஆபத்து வராது, நான் உன்னை கூட்டிட்டு போறேன்ல.
சரி.
ரொம்ப பயந்துட்டேமா? நான் இருக்கேன் சொல்லல, நிச்சயமா நம்ம காதல் ஜெயிக்குன்னு. இப்ப பாத்தியா, நம்ம காதல ஜெயிச்சுட்டு. என்ன அடியே, இந்த சிரிப்பு தாண்டி எனக்கு உன்ட்ட பிடிச்சதே. பாரு, இந்த சிரிப்பு மட்டும் சிரிச்சுக்கிட்டே இரு, எனக்கு தோல்வியே வராது.
ம்
பின்ன இந்த சிரிப்பு பார்த்ததுக்கு அப்புறம் இவனுக்காவது தோல்வி வருமா? அழகி, சிரிப்பு அழகி, எனக்கு சொந்தமாயிட்டா. இதோ பெருசா சாதிச்ச மாதிரியே இருக்குது. உம் இந்த ரவுடி பயலுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? உன்னை நான் எங்கேயுமே போக மாட்டேன்.
ஐயோ அம்மாங்க.
உங்க அம்மா அங்க மக்கள் திரும்பிக்க சொல்லு.
திரும்பிக்கிட்டேன் திரும்பிக்கிட்டேன்.
ஐயோ, நிஜமா உங்க அம்மா இருந்தாங்களா? அடியே, எது சொன்னாலும் சீரியஸா சொல்லு, சிரிச்சுக்கிட்டே சொன்னியா? சும்மா சொல்றேன்னு நினைச்சுக்கிட்டேன். ஐயோ அம்மா மன்னிச்சுங்கம்மா. குடும்பம் சேர்ந்து சிரிக்கவா சரிங்க.